மனிதம் GOP அறக்கட்டளை சார்பாக உங்களிடம் ஒரு வேண்டுகோள். தற்பொழுது நம்மிடம் மாரிச்செல்வி என்ற பிஎஸ்சி ஐடி படிக்கும் மாணவி கல்வி உதவி கேட்டுள்ளார். அவருக்கு தந்தை இல்லை. மாதம் எவ்வளவோ செலவு செய்கிறோம், எதெதற்கோ செலவு செய்கிறோம். ஆதரவற்ற இந்த பெண்ணின் கல்விக்கு நம்மளால் முடிந்த சிறு உதவி செய்யலாம் தானே. அது நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று நம்மளால் முடிந்தது எதுவோ அதை கொடுக்கலாம். நம்முடைய சிறு தொகையும் ஒரு பெண்ணின் கல்வி தொடர்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும். ஒரு பெண்ணின் கல்வி என்பது ஒரு குடும்பத்தின் கல்வி, ஒரு குடும்பத்தின் கல்வி என்பது ஒரு சமுதாயத்தின் கல்வி. ஆகையால் இந்த பெண்மணி படித்து நல்ல வேலைக்கு சென்று நலமாக வாழ நம்மால் முடிந்த உதவி செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவன் மனிதம் GOP அறக்கட்டளை.